Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கும் நம்ம வந்து ஒரு cooking vlog தான் பார்க்க போகிறோம். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியல. சரி, நம்ம பார்க்கலாம். நம்ம பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? நேற்றுக்கு என்ன பண்ணோம்? பொங்கல் சட்னி பண்ணியிருந்தோம், எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? ஈஸியாக ஒன்று பிரியா, அதாவது உப்புமா கொழுக்கட்டை சொல்லலாம், இல்லை அதுக்கு பேர் பிடி கொழுக்கட்டை சொல்லலாம்.
பிடி கொழுக்கட்டை.
அதுவும் சிம்பிளாக ஈஸியாக அதே சமயம் டேஸ்ட்டாகவும் ரேஷன் அரிசி வச்சு பண்ண போகிறேன்.
டைம் நிறைய கன்சப்ஷன் ஆகும், இது.
ரொம்ப கன்ஃபியூஷனாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது எப்படி ஈஸியாக பண்ணுறதுங்கிறத வாங்க வீடியோக்களை பார்க்கலாம்.
சரி, ஓகே.
இது பாருங்க, இது தேவையான பொருள். கடுகு ஒரு ஸ்பூன், இதில் உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயம், தேவையான உப்பு, கருவேப்பிலை, எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் போடுறோம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை அதுக்கு. வாங்க எப்படி பண்ணணும்னு பா பார்க்கலாம். பருப்பு ஒரு சாரி ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இதை மூணையும் போட்டு அதோட காரத்துக்கு என்ன செய்வேன், மிளகா அது தாளிக்கலாம். ஆனால் அது தாளித்தா அது வேஸ்ட் ஆகிடும். நம்ம பிடிக்கும்போது என்ன செய்யும், மிளகா தனியாக விழுந்துரு கீழே. நான் என்ன பண்ணேன்டா, அதே மிளகாயும் போட்டு அரைச்சிட்டேன். ஸோ அரிசி, துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம், நாலு காஞ்ச வத்தல், மிளகா வத்தல் போட்டு வாங்க ரவை அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ரவையிலிருந்து நான் இதில் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். மீதியாக அப்புறம் பண்ணிக்கலாம். நம்ம அதை பண்ணி வச்சிட்டோம்னா இதுக்கு ரெண்டு. இது பாருங்க, தண்ணி எடுத்து அளந்து வச்சுருக்கேன் ரெடியாக.
தேங்காய் போட்டால் மறுநாளைக்கு
கொஞ்சம் கெட்டு போயிடும். நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த ரவையை கொட்டி கலர போகிறோம். நம்ம என்ன செய்யலாம், இந்த கலரி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வச்சுங்களேன், வெந்துடும். ரொம்ப வேக வேண்டாம், ஒரு முக்கால் வேக்காடு போதும். உங்களுக்கு வெந்தது காட்டுறேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெந்தாச்சு. ஃபுல்லாக வேகலை உங்களுக்கு. இதை பாருங்கள், ஒரு முக்கால் வேக்காடு வந்திருக்கு, அவ்வளோதான். இதை நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் மூடி வச்சு புழுங்க வச்சு ஆற வைக்கலாம். ஆறுன விட்டு நம்ம என்ன செய்யணும், பிடிச்சி இட்லி பானை ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் போட்டு வேக வச்சா உப்புமா கொழுக்கட்டை ரெடி. இப்போ இது கொஞ்சம் ஆறு ஆறு காட்டுறேன் உங்களுக்கு, பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஆறியாச்சு. நம்ம பிளேட்டில் போட்டு என்ன செய்யலாம், இதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி பிளேட்டில் வேக வைக்கலாம். இது பாருங்கள், நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள்.
இது மாதிரி நான் உங்களை எல்லாத்தையும் பிடிச்சி காட்டுறேன். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம சைஸு பெருசாக முடிச்சுக்கலாம். நமக்கு குட்டியாக சின்ன சின்ன அழகாக முடிச்சுக்கலாம், பெருசாக முடிச்சுக்கலாம். நான் உங்களுக்கு இது மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி தலைக்குது.
அம்மா என்னதுமா அது? எலுமிச்சம்பழமா?
நான் லெமன் தூள் புழிஞ்சு போட்டிருக்கேன். நான் அந்த இது கருக்காமல் இருக்கும். ஒன்று புளி போடணும், இல்லை லெமன் போட்டு அந்த பால் தான் பளிச்சுன்னு மேலே. இது இது வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? ஏன் வெள்ளையாக இருப்பார். நான் எப்போ யூஸ் பண்ணாலும் ஒரு கொட்டை புளி போட்டுருவேன், இல்லைன்னா லெமன் தோல் வேஸ்ட்டாக போட்டுருவேன். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த லெமன் புழிஞ்சு ஜூஸ் போட்டோம் இல்லையா நம்ம வீட்டில் என்னதுக்கு தண்ணி தோல்.
இது யூஸ் பண்ணதா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ இட்லி பானையில் இந்த இதை வச்சிடலாம், தட்டில் வச்சிடலாம். போயிட்டு அப்புறமா எடுத்து வச்சு காட்டலாம். எல்லாத்தையும் உள்ளே அடுக்கி அடுக்கி வச்சுட்டேன். தண்ணியும் உள்ளே சொ சுட்டு சுட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் கூட ஆகாது, வெந்தும் உங்களுக்கு காட்டுறேன்.
வெந்திருக்குமா?
வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் எப்படி பார்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா, வெந்தாச்சு. சரியா?
என்ன பண்ணுறீங்க நைஃப்பில்?
இந்த புத்தி பத்தத்தை ஒட்டின ஒட்டினா ஒட்டவே இல்லை பாரு. சரியா? வெந்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எடுத்து கொட்டியாச்சு. சூப்பராக பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக பாருங்கள். உப்புமா அப்படி ரெடி ஆகிடுச்சு. இது ரேஷன் அரிசி தான் பண்ணணும் கிடையாது, ரேஷன் அரிசிலையும் பண்ணலாம்னு தான் நான் பண்ணி காமிச்சிருக்கேன். வீட்டில் சாப்பாடு அரிசி இருக்குன்னு பார்த்தீங்களா, பச்சை அரிசி அதுலேயும் பண்ணலாம். தேங்காய் போட்டால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் போடலை. தேங்காய் போட்டால் நாளைக்கு காலைல மீஞ்சி தான் வேஸ்ட் ஆகி சாப்பிட முடியாது. அதனால் தேங்காய் போடலை. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். சாரி, என் தொண்டை சரியில்லை, கொஞ்சம் வாய்ஸு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தொடங்கி சாம்பார், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, சாம்பார். சில பேர் வந்து மிளகா பிடிக்கும், இட்லி மிளகாய் போட்டு சாப்பிடுவாங்க. அதனால் இது சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு முருங்கை சாம்பார் வச்சதுனால இதுதான் டின்னர் எங்கள் வீட்டில். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க இல்லைன்னு சொல்லலை, தயவு செஞ்சு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம், வேறு ரெசிபி சந்திக்கலாம். Bye friends.